வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Michael Jackson ஒரு நல்ல கலைஞனுக்கு சாவே இல்லைன்னு சொல்லுவாங்களே, அது இவரோட லைஃப்பை பார்த்தா எல்லாருக்குமே புரியுங்க. அப்பேற்பட்ட ஜாக்சன் மறைஞ்ச தினம் இன்னைக்கு. இந்த நேரத்தில் அவரோட மரண காரணங்கள் இருக்குல்ல, இது சார்ந்துதான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். The king of pop Michael Joseph Jackson. இவரை பற்றி நான் அறிமுகம் கொடுத்து தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது, உலகம் அறிஞ்ச முகம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற கலைஞர்களை கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இந்த மனுஷனுக்கு இருந்த உலகளாவிய ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அதில் ஒரு பகுதி கூட இந்த பக்கம் இருக்காதுன்னு சொல்லலாம். அப்படி உலகத்தையே தன்னோட குரலாலையும் தன்னோட நடனத்தாலையும் இந்த மனுஷன் கட்டி போட்டு வச்சிருந்தாரு. இவர் பிறந்தது அமெரிக்காவில் தான் நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்டில். இவர் மரணிச்சது அதே அமெரிக்காவில் ஐம்பதாவது வயசுல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி. இன்னைக்கு எதுக்காக இவரோட கான்டென்ட் எடுத்திருக்கோம்னா அதுக்கு பதில் இந்த டேட்ல இருக்கு. இன்னைக்கு ஜூன் இருபத்தி அஞ்சு michael jackson அவர்கள் மறைஞ்ச தினம். இந்த மனுஷன் செத்து பதினஞ்சு வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அவரோட மரணத்துல இருக்கிற மர்மம் இருக்குல்ல, அந்த மர்ம முடிச்சுகள் பெருசா அவிழலைங்க. ஏதோ ஒரு உண்மை இருக்கு, அந்த உண்மை என்னன்றது இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாகல. ஸோ இப்போ நம்ம டிராவல் பண்ண வேண்டியது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஜூன் இருபத்தி நாலாம் தேதி. அதாவது michael jackson உயிரிழக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி. ஆக்சுவலாக அந்த நாள் முழுக்கவே எம்ஜே செம பிஸியாக இருந்திருக்காரு. ஏன்னா அவ்வளோதான், எம்ஜே சாப்டர் க்ளோஸு, இதுக்கப்புறம் எம்ஜேவால் பெருசாக ஃபேன் பேஸ்லாம் கட்டி போட முடியாது, ஆயிரத்தி எட்டு சர்ச்சில் வேற மாட்டிக்கிட்டு இருக்காரு, அது இதுன்னு ஆயிரத்தெட்டு குழப்பங்களை எழுந்த நேரம். அப்போ எம்ஜே என்ன பண்ணுறாரு, நாம் ஒரு கம்பேக் டூரை கொடுக்கணும், இதுதான் எம்ஜேன்னு உலகத்துக்கு காட்டணும்னு சொல்லிட்டு அந்த டூர் சார்ந்து எல்லா விஷயங்களையும் பிரயத்தனப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கான ரிஹர்சல் இருக்குல்ல, நடக்குது நடக்குது நடக்குது, பிளான் பண்ணதை விட நள்ளிரவு வரைக்கும் ரிஹர்சல் போய்கிட்டே இருக்கு. ஏர்த் சாங் இருக்குல்ல, இதுதான் கடைசி ரிஹர்சலாக அவர் பண்ணி முடிக்கிறாருங்க. இந்த ரிஹர்சல் முடிஞ்ச கையோடு அங்கிருந்த டான்சர்ஸ் அப்புறம் கலைஞர்கள் எல்லாரையும் கட்டி தழுவி காட் பிளஸ் யூன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு கார்ல புறப்படுறாரு. ஆனால் வீடு வர்றதுக்குள்ளேயே நம்ம எம்ஜேவோட கம்பேக் தெரிஞ்சுக்கிட்டு பல பேரும் எம்ஜே எம்ஜே எம்ஜேன்னு வழி முழுக்க நிற்கிறாங்க. இவங்களெல்லாம் தாண்டி எம்ஜே வீட்டுக்கிட்ட வந்தா கேட்டில் கூட அவ்வளோ பேர் நின்று காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கேட்ல இருந்த ரசிகர்கள் எதுவுமே அப்புறப்படுத்தலைன்னா இவர் உள்ள போக முடியாதுல்ல. ஸோ மனுஷன் அங்கிருந்த ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் போகிறது அதுன்னு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள எப்படி ஒரு வழி அழைச்சிட்டு போகப்படுறாருங்க. அவ்வளோ கூட்டம். அவரோட பாடி கார்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க தான் அவர் பத்திரமா உள்ள அழைச்சிட்டு போனாங்களே. போகும்போதே நம்ம எம்ஜே ரொம்ப டயர்டாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, பாடி கார்டு உள்ளே போகும்போதே டாக்டர் முர்ரே இருக்கார்ல, வேற யாரும் இல்லை, நம்ம எம்ஜேவோட பர்சனல் ஃபிசிஷியன் அவர் தான். அவரோட கார் அந்த வீட்டுக்கிட்ட பார்க் பண்ணியிருக்கிறதையும் பாடி கார்டு கவனிச்சிருக்காங்க. ஸோ டாக்டர் உள்ளே இருக்கார் போல இருக்கு அப்படின்னு அவங்க நினச்சிட்டாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்றது கான்டென்ட்டோட முடிவில் உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப சோர்வாக இருக்குன்னு சொல்லிட்டு எம்ஜே வீட்டுக்குள்ளே போயிட்டாரா. போனவர் அங்கே இருந்தவங்களை பார்த்து திரும்ப இதை தான் சொல்லியிருக்காரு, ரொம்ப டயர்டாக இருக்கேன், எனக்கு பெரிய தூக்கம் தேவைப்படுது அப்படின்ட்டு தூங்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ ஜூன் இருபத்தி நாலில் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படியே ஜூன் இருபத்தஞ்சு, அதான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா நைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூக்கம் சரியாக வராமல் புரண்டு இருக்காராங்க ஃபுல்லாக எம்ஜே. இதுக்கப்புறம் கடுப்பில் எழுந்து கத்தி இருக்காராம், தூக்கமே வரமாட்டேது, நம்மளா டென்ஷன் ஆகும் பார்த்தீங்கன்னா தூக்கம் வரலனா, இது போல் அவர் பிஹேவ் பண்ணியிருக்காராம். இதுக்கு பிற்பாடு ஒரு தூக்க மாத்திரைகளை சாப்பிடலான்னு சொல்லிட்டு அதை இன்டேக்காக எடுத்திருக்காரு. இந்த மாத்திரையை ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்தது வேற யாரும் இல்லை, இவரோட பர்சனல் ஃபிசிஷியன் இருக்கார்ல டாக்டர் முரே, இவர் தான். இதனால தாங்க இவர் இந்த வழக்கிலே சிக்கினார். அந்த மாத்திரையை உட்கொண்ட ஜாக்சன் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்புல அசைவே இல்லை, கான்சியஸ் கிடையாது. அந்த படுக்கையிலேயே அப்படியே ஒரு மாதிரி கிட்டத்தட்ட பணம் மாதிரி கிடக்குறாரு. அங்க இருந்த எல்லாரும் பதறி போயிட்டு Los Angeles fire department paramedics இருக்காங்களே அவங்களுக்கு கால் பண்றாங்க. அவங்க வந்து இவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் வாங்குறப்ப டாக்டர் சொல்லிட்டாங்க, காப்பாற்ற முடியலங்க, இவரோட உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. உலகம் முழுக்கவே இந்த செய்தி பரபரபரன்னு பத்தி எரிய ஆரம்பிக்குது. எங்க பார்த்தாலும் எம்ஜேக்கு என்னதான் ஆச்சுன்னு கேள்வி மேல கேள்வி. அந்த டைம் நடந்த இணையமே நடு நடுங்கி போயிடுச்சுங்க அந்த டைம்லேயே. அப்பேற்பட்ட ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் உலகம் முழுக்கவே. இந்த ஸ்கிரீன்ல ஒருத்தர் தெரியாருல, இவர் தான் எல்ஏபிடியோட லெப்டினன்டான கிரெக் ஸ்ட்ரென்க். இவர் எம்ஜேவோட வீட்டு முன்னாடி இருந்துகிட்டே ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. ஏன்னா இந்த கேஸ்ல நம்பகத்தன்மைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன ஏதாச்சுன்னு தெரியல இப்போ இருக்க உலகத்துக்கு தெளிவா. அதனால இந்த மனுஷன் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதே நேரம் ப்ரெஸ்ஸை சந்திச்சு பல விஷயங்களை சொன்னார். இவரோட இந்த ப்ரெஸ் மீட் இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்கு உலகம் முழுக்க அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய ஸ்பெகுலேஷன் எழ ஆரம்பிச்சிருச்சா, ஜாக்சனை கொன்னுட்டாங்க அது இதுன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா. கரெக்டாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிங்க, அதே வருஷம் தான் இதெல்லாம் தொடர்ந்து செயின் மாதிரி நடந்துட்டே இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி இந்த லாஸ் ஏஞ்சலஸ் கவுண்டி காரனர்ஸ் ஆஃபீஸில் பிரேத பரிசோதனை முடியுது. காரணர்னா குழம்பிடாதீங்க, இந்த பிரேத பரிசோதனை பண்ணுறாங்களே அவங்கள காரணர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இந்த பிரேத பரிசோதனை முடிஞ்ச கையோடு காரணருக்கு துல்லியமான மரண காரணம்ன்றது தெரியல, அவரே குழம்பி போயிருக்காரு. அதில் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்திருக்கான் இந்த ரிசல்ட்டு. இவருக்கு என்ன சந்தேகம் வந்திருக்கான், இந்த ட்ரக்ஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருக்காங்களே அது ஓவர் டோஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க, இது தெரியாமல் நடக்கலாம் வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சு யாரோ பண்ணியிருக்காங்கன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். இவர் சந்தேகம் உண்மையாக இருக்க பட்சத்தில் அந்த நபர் தான் கொலையாளியாக பார்க்கப்படுவார், அப்பேற்பட்ட சந்தேகம். இந்த வழக்கு விசாரணை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜூலை ஏழாம் தேதி மைக்கேல் ஜாக்சனோட பூத உடல் நல்லடக்கம் பண்ணப்படுதுங்க. ஸ்டேஜில் அப்படி பார்த்த அந்த மனுஷனை உலக ரசிகர் ரசிகைகளால் இப்படி பணமாக பார்க்க முடியல, அப்படி கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆக்சுவலாக எம்ஜேயோட வீடியோஸ்லாம் பாருங்க, பர்ஃபார்மன்ஸ் வீடியோஸ்லாம், கீழே இருக்க ஃபேன்ஸ்லாம் அப்படி கெஞ்சுவாங்க, அழுவாங்க, துணியெல்லாம் தூக்கி வீசுவாங்க. எம்ஜே எம்ஜே எம்ஜேன்னு ஒரு முறை பாருங்கன்னு சொல்றதுக்கு அவ்வளோ தூரம் கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்த ஃபேன் கிரேஸ் எம்ஜேக்கு, அவங்களால அதை தாங்கிக்க முடியல. எம்ஜேயோட பர்ஃபார்மன்ஸ் இதுக்கப்புறம் பார்க்க முடியாம போயிடுமோன்னு சொல்லிட்டு உலகளாவிய மக்கள் கண்ணீர்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் எம்ஜேவோட பாடல் வரிகள் இருக்குல்ல, அதெல்லாம் அவருக்கே ட்ரிபியூட் பண்றதுக்கு பல பேரும் பிரயத்தனப்பட்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இந்த காரணர் இருக்கார்ல, சில முக்கியமான விஷயங்களை ரிவீல் பண்ணாருங்க. என்னென்ன சொன்னா அப்படி, மைக்கேல் ஜாக்சனோட உடல் முழுக்கவே மருந்துகள் தென்படுதுங்க. இந்த செடேட்டிவ்ஸ் இருக்குல்ல, அதுதான் நிறைய இருக்குது. மயக்க மருந்துகள் மாதிரி நிறைய இருக்குது. குறிப்பாக அனஸ்தட்டிக் ப்ரொப்போஃபோல் இருக்குல்ல, இது உடம்புல கலந்துருக்கு. இந்த கலவையே போதும், இருக்கிற செடேட்டிவ்ஸ் இல்லாமல் இதுவும் உள்ளே இருக்கிறதே போதும், இந்த மிக்ஸ்அப்பே ஒருத்தரோட உயிரை எடுக்கும் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்தாரு. ஸோ அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி மைக்கேல் ஜாக்சனுக்கு இயற்கையாக மாரடைப்பு வரல, செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. michael jackson கொலை தான் பண்ணப்பட்டிருக்காருன்னு பரபரப்பு குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காரணரோட ரிப்போர்ட் இருக்குல்ல, அதுதான். இது கூட ஒரு புரளியை எழும்புச்சுங்க. என்னன்னா, michael jackson பிளாஸ்டிக் சர்ஜரியில் அதிகமாக பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இதனால ஒரு உயிர் பிரிஞ்சது, மாரடைப்பு ஏற்பட்டுச்சுன்னு ஒரு பக்கம் தியரி. இன்னொரு பக்கம் இவர் அதிக நாட்கள் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஒரு மனுஷன் சராசரியாக வாடுறத விட ரெட்டிப்பு மடங்கு வாழணும்னு ஆசைப்பட்டாரு. ஒரு நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் வாழணும்னு ஆசைப்பட்டாரு. இதுக்காக சில அப்ரூவ் பண்ணப்படாத இப்போதைக்கு புரோட்டோடைப்பாக இருக்க டெக்னாலஜியை இவர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதை இப்போ கூட ஒரு விஷயம் ஒன்று பேசுவாங்க பாருங்க, இன்னும் ப்ரூவ் பண்ணப்படலை, ஜஸ்ட் பேசிட்டு தான் இருக்காங்க. சின்ன சின்ன சோதனை மட்டும் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது மனுஷனோட தலை இருக்குல்ல, இதை எடுத்து இன்னொரு உடம்புல பொறுத்துறது, ஆரோக்கியமான உடம்புல இந்த தலை அந்த உடலோடு சேரப்போகிறது. இன்சர்ஷன் சொல்லுவார்ல, லிட்டரலா அதே கான்செப்ட்ல இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது போல ட்ரீட்மெண்ட் அவர் அப்பயே பண்ணாரு, இதனால தான் உயிர் போச்சுன்ற மாதிரியும் நிறைய புரளிகள். இதெல்லாம் தாண்டி இந்த ஹார்ன்பி ஹில்ஸ்ல மைக்கேல் ஜாக்சனுக்கு சொந்தமா ஒரு எஸ்டேட் இருக்கு. அதுக்குள்ளதான் இது போல நிறைய ரகசியமான ஆய்வுகள் போயிட்டு இருக்கிறதா இன்னொரு மெகா கான்ஸ்பிரசி. இந்த கான்ஸ்பிரசி எல்லாம் வழுக்க வழுக்க உலக மக்களுக்கு குழப்பமும் அதிகமாகுது. எப்படிதாம்மா அந்த மனுஷன் செத்தாரு, உண்மையை சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் பிப்ரவரி எட்டாம் தேதிங்க லாஸ் ஏஞ்சலஸ் கவுண்டி ப்ராசிக்யூட்டர்ஸ்லாம் ஒரு வழக்கை ஃபைல் பண்றாங்க. இதுல யார் மேல குற்றச்சாட்டுனா, மைக்கேல் ஜாக்சனோட டாக்டர் இருக்கார்ல, டாக்டர் முர்ரே, இவர் மேலதான் பெரும் குற்றச்சாட்டு. நீங்க தான்ப்பா கொலையாளி, நீ அவரை கொலை பண்ணணுன்ற நோக்கத்துல தான் நீ மருந்தை பிரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருக்க அப்படின்னு ஒரு போட போட்டு விட்டாங்க. இந்த மனுஷன் அரண்டு போயிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அரசு தரப்புக்கு ஆதரவாக தான் நிறைய சாட்சியங்கள் பதிவாயிட்டே இருக்கு. அரசு தரப்புக்கு ஆதரவுனா டாக்டர் முர்ரேவுக்கு எதிரான சாட்சியங்கள்னு அர்த்தம், ஓகேவா? ஜாக்சனோட உடல்நிலையை பத்தி டாக்டர் முர்ரே நிறைய உண்மைகளை மறைச்சிருக்காரு. michael jackson சாகிறதுக்கு முன்னாடியும் சரி, செத்ததுக்கு அப்புறமும் சரி, டாக்டர் முரே தான் ஃபுல்லா அவர் வழி நடத்திருக்காரு. ஏதோ அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த கான்செர்ட் ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்களே, இவங்களை தப்பா கைட் பண்ணதும் டாக்டர் முரே தான். டாக்டரா டாக்டர் வேலையை பார்க்கணும், எதுக்கு எம்ஜேவோட மேனேஜர் மாதிரி அவர் இப்படிலாம் பிஹேவ் பண்ணியிருக்கணும்னு ஆயிரத்தி எட்டு குற்றச்சாட்டுகள் அவர் மேல. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா முரே கிட்ட எல்ஐபிடி டிடெக்டிவ்ஸ் பேசுறாங்க. இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன், பேசுறாங்க. அப்போ டாக்டர் முரே சொல்லியிருக்காரா, ஏங்க அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, நான் சொன்ன மற்றவங்க நம்ப மாட்டாங்க, அட்லீஸ்ட் நீங்களாச்சும் நம்புங்கன்னு சொல்லிட்டு எம்ஜே அன்னைக்கு தூக்கம் சுத்தமாக வரல, நான் நல்லா தூங்கணும், எனக்கு ப்ரொப்போஃபோல் கொடுன்னு அவரே கேட்டாரு. ஸோ அதனால தான் பாஸ் கேட்டு நான் மறுக்க முடியாதுன்னு நான் அதை கொடுத்தேங்க.
இது ஒரு தப்பா, இதுக்காக என்னை எப்படி அலக்கழிச்சிட்டு இருக்கேன்னு அந்த மனுஷன் புலம்பியிருக்காராம். இந்த விஷயம் அன்னைக்கே பிரேக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி டாக்டர் ஆலன் மெட்ஸ்கர், ஆக்சுவலாக இவரும் அந்த வழக்கில் ஒரு சாட்சியமாக வந்தார். இவர் வேற யாரும் இல்லை, மைக்கேல் ஜாக்சனோட ஃபார்மர் பிசிஷியன் டாக்டர் முர்ரே இருக்கார்ல, இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்தவர் இவர் தான். எம்ஜேவோட நெருங்கிய நண்பரும் இவர் தான். அப்பேற்பட்ட இவர் என்ன தெரியுமா சாட்சியம் கொடுத்தாரு? ஆக்சுவலாக michael jackson இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசங்களுக்கு முன்னாடியே தூக்கத்துக்கான மாத்திரையை தேடிக்கிட்டே இருந்தாருங்க. அவர் அந்த அளவுக்கு தூக்கத்தை தொலைச்சி வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு இவர் ஒரு டெஸ்டிமோனி கொடுத்துட்டு போனார். இவ்வளோ விஷயங்களை கடந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் நவம்பர் ஏழாம் தேதி jury of seven men and five women, இவங்களை அடங்கின அந்த ஜூரி டீம் என்ன பண்றாங்க, ஃபுல்லாக இந்த தீர்ப்பு சார்ந்து விவாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக அங்கே கோர்ட்டு ப்ரொசீடிங் இப்படி தான் போகும். தீர்ப்புக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒன்பது மணி நேரம் விவாதிச்சிருக்காங்க. யார் உள்ளே வந்திருப்பா, யார் வெளியே போயிருப்பா, ப்ரிஸ்கிரைப் பண்ண ட்ரக்ஸ் எது அது இதுன்னு எல்லாத்த பற்றியும் பேசியிருக்காங்க. இப்படி பல பேரும் பல மாதிரியாக விவாதங்களை முடித்த கையோடு தான் தீர்ப்பு வழங்கப்படுதுங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜட்ஜ் மைக்கேல் பாஸ்டரால தீர்ப்பு வழங்கப்படுது. என்னென்ன தெரியுமா தீர்ப்புல இருந்துச்சு? டாக்டர் முரேவுக்கு நாலு வருஷம் ஜெயில் தண்டனை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. இந்த ஜெயில் தண்டனை இவர் தப்பா ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டாரு, ஓவர் டோஸு, இதெல்லாம் தாண்டி இன்னொரு ரீசனுக்காக கொடுக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலாக முர்ரேவோட ஐஃபோன் இருக்குல்ல, இதுல எம்ஜே சம்பந்தமான சில வீடியோஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருக்காராம். அந்த வீடியோ ரெக்கார்டிங்ஸை பற்றி இப்போ வரைக்கும் பப்ளிக்காக ரிவியல் பண்ணப்படலை. ரைட்டு, இதுதான் அந்த ஜட்ஜிக்கே கொஞ்சம் கடுப்பு கிளப்பிட்டு இருக்கு. அப்படின்னா நீ எம்ஜே கூடயே இருந்து அவர் சம்பந்தமான வீடியோஸை காமிச்சு அவரை பிளாக்மெயில் பண்ணியிருக்கியா, ஸோ இப்போ ஏற்பட்ட குற்றத்தை நீ செஞ்சிருக்கியா, எதுக்கு தான் அந்த மனுஷன் கூட நீ இருந்தியான்னு இவர் மேலே எல்லாருமே திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் முறையை அது இதுன்னு சொல்லி சமாளிச்சோம், யாருங்க கேட்குற மாதிரி தெரியல. ஒட்டு மொத்தமாக சேர்த்து நாலு வருஷம் சிறை தண்டனை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா. கவுண்டி ஜெயிலில் முர்ரே அடைக்கப்பட்டார். இதுக்கப்புறம் ஃபுல்லாலாம் அவர் ஜெயில் தண்டனை பெற்றாரான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். பரோல் வேறு நடுவில் கிடச்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முர்ரேவை விடுதலையே பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் வாக்கில் ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. அதாவது எம்ஜேவோட மரணம் சம்பந்தமா லிவிங் நெவர்லேண்ட் அப்படின்ற டாக்குமெண்ட்ரி ஒன்று ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருந்துச்சு. ஏன்னா அதில் எம்ஜே மரணம் பற்றி மட்டும் கிடையாது, சிறுவர்களோடு எம்ஜே தகாத உறவுன்ற மாதிரி ஒரு பெரிய புயலை கிளப்பி விட்டாங்க. ஏற்கனவே விஷயம் தக தகன்னு பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது இன்னும் பெருசாக எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி வலுக்குது அப்படின்னா எம்ஜேவை கௌரவிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணியிருப்பாங்களே, அவங்கள வாபஸ் பெறுவாங்க. ஆனால் அது இங்கே பெருசாக நடக்கலைங்க. அப்போ தான் தெரியுது எம்ஜேவுக்கு எந்த அளவு ஃபேன் பேஸ், எவ்வளோ நம்பிக்கை அவர் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்போ தான் நம்மளால் எம்ஜேவோட புகழை இன்னும் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. இந்த லாஸ் ஏஞ்சலஸ் எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குல்ல, இதில் ஆடிட்டோரியத்துக்கு michael jackson பேர் தான் வச்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ ஏற்பட்ட விஷயம் எம்ஜே சார்ந்து நெகட்டிவாக பிரேக் ஆகியும் கூட அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தெளிவாக சொல்லிட்டாங்க, அவர் நல்ல கலைஞன், ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல பேர் சம்பாரிச்சு கொடுத்தவர். ஏன்னா அவர் சின்ன பையனாக இருக்கும்போது ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பசங்க மேலே நம்பிக்கையை பேரண்ட்ஸ் தரப்பில் பெற்றுக் கொடுத்தது அவர் தான். ஸோ அப்பேற்பட்ட மனுஷனோட பேரை நாங்கள் நீக்கிற மாதிரிலாம் இல்லை, எங்கள் ஆடிட்டோரியத்துக்கு அவர் பேர் தான் இருக்கும்னு ஒத்த காலம் நின்னாங்க. அவ்வளோதானப்பா எல்லாம் முடிஞ்சிச்சாங்க கேட்டிங்கன்னா, சில கான்ஸ்பிரசி தியரி இன்னும் பெருசாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த கூற்றுகளுக்கு இது வரைக்கும் எந்த விதமான பதிலும் கிடைக்கவே இல்லை. இதில் முதல் வகையிலான கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜேக்கு நிறைய கடன் இருந்துச்சுங்க. ஸோ அவர் மரணிச்சதா கணக்கு காமிச்சிட்டா, அதுக்கப்புறம் கடன் தொல்லையே இல்லாமல் அவர் வாழலாம். ஸோ இப்போ வரைக்கும் எம்ஜே ஏதோ ஒரு நாட்டில் ரகசியமாக வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு ஒரு பெரிய நம்பிக்கை அவரோட ஃபேன்ஸ் மத்தியில். ரெண்டாவது கூற்று என்னன்னா, எம்ஜே மரணிச்ச பிற்பாடு ஒரு பார்டர் ஆஃபீஸர் சொன்ன விஷயங்க. அவர் என்ன சொன்னார், நம்ம கலிஃபோர்னியால இருந்து மெக்சிகோவுக்கு பார்டரில் ஒருத்தர் கிராஸ் பண்ணி போனார், நான் அவரை பார்த்தேன், நான் கண்டிப்பாக சொல்லுவேன் அது michael jackson தான் அப்படின்னு அவர் சொன்னாருங்க. செத்த பிற்பாடு ஓகேவா இந்த ஒரு விஷயம் வெளியே வருது. ஆனால் இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை உண்மை நம்பி மெக்சிகோ முழுக்கும் பல பேர் சல்லடை போட்டு சலிச்சிருக்காங்க. எம்ஜே மாதிரி உருவ தோற்றத்தில் ஒருத்தர் கூட பார்க்கல. மூணாவது கூற்று என்னன்னா, சில மாத்திரை மருந்துகள் இருக்குல்ல, ஆக்சுவலாக மருத்துவ உலகத்திலேயே சில மாத்திரை மருந்துகளை குணப்படுத்த பயன்படுத்திட்டு இருக்காங்களே, இதுல சில மாத்திரை மருந்துகளை ட்ரக்ஸாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. சில பேர் ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் சில டேப்லெட்ஸ் சில பேர் வாங்கிட்டு போகிறத குற்றம்னு சொல்றனால பின்னாடி பெரிய காரணம் இதுதான், அதை அவங்க போதைப் பொருளாக பயன்படுத்துவாங்க. ஸோ இது மாதிரி எம்ஜே வழக்கமாக போடுற அந்த ட்ரக்ஸை ஓவர் டோஸாக கொடுத்துட்டு சில மிக்ஸ்அப் உள்ள பண்ணாலே அது போதைப் பொருளாக மாறிடும். ஸோ இதுதான் எம்ஜே உயிரை குடிச்சதா அடுத்த ஒரு அசம்ஷன். இது எல்லாமே கூற்றுகளாக மட்டும்தான் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இந்த கூற்றுகளை எது உண்மைன்னு வெட்ட வெளிச்சமாகலைங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. மைக்கேல் ஜாக்சனோட மறைவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய பிரபலம் மறைஞ்சிட்டார் அப்படின்னா அவரோட மரணம் சார்ந்த சந்தேகம் பல வருஷம் தொடரும். ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் தொடர்ந்துகிட்டு இருக்குன்னா என்னன்னு சொல்றது? ப்ரூஸ்லியோட மரண காரணம் சமீபத்தில் தெரிய வந்துச்சு. இதே மாதிரி எம்ஜேயோட மரண காரணம் இந்த தீர்ப்பில் வழங்கப்பட்ட விஷயங்களை காட்டுல உண்மை ஒன்று இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.